இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, கல்வாரியில் எனக்காக நொறுக்கப்பட்டவரே, உம்மை துதிக்கின்றேன். எனக்காக திருரத்தம் சிந்தினீரே, உம்மை புகழ்கின்றேன். என்னை பாவத்திலிருந்து கழுவி புதிய வாழ்வு தரப்போகும் தயவிற்காக நன்றி கூறுகின்றேன். அவர் நம் மீது இரக்கம் காட்டுவார், நம் தீச்செயல்களை மிதித்து போடுவார், நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எரிந்து விடுவார் என்று இன்றைய இறைவார்த்தையின் மூலமாக என் பாவங்களை மன்னித்து மறுவாழ்வு தருகின்ற தயவிற்காக நன்றி கூறுகின்றேன். என் இளமையின் பாவங்களையும் குற்றங்களையும் நினைத்து மனம் வருந்துகின்றேன். என்னை மன்னியும். உமது திரு முன்னிலிருந்து அவற்றை மறைத்தருளும். அவற்றுக்காக என்னை தண்டியாதேயும். இளைஞர் தம் நடத்தையை மாசற்றதாய் காத்துக்கொள்ள உமது திருச்சட்டங்களை கடைபிடிக்க வேண்டும் என்று உமது உயிருள்ள வார்த்தையால் கற்றுத் தருவதை மனதில் கொண்டவனாக என் இளமையில் உம்மை தேடி உமது திருப்பாதம் அமரும் பிள்ளையாக மாற்றும். ஆண்டவரே இயேசுவே, என்னோடு விழித்திருந்து மன்றாடுங்கள் என்று அழைத்தவரே, உமது பிரசன்னத்தில் அமர்ந்து உமது மாட்சியின் நிறைவாழ்வை கற்றிட கிருபை தாரும். என் பேரன்பை தாவீதை விட்டு விலக மாட்டேன், என் வாக்கு பிறழாமையில் என்று வழுவ மாட்டேன் என்ற வாக்கில் நம்பிக்கை வைத்தவனாக என்னை இன்றைய நாளில் வழிநடத்துவீர் என்ற நம்பிக்கையுடன் என்னை உம்மிடம் முழுமையாக கையளிக்கும் மனம் தர வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.